இந்த காணொளியில சமூக ஊடகங்கள்ல காயடிப்பட்டு வரும் சிங்கம் விஜய் அவர்கள் குறித்து பேச இருக்கிறோம். அதே சமயம் ஒரு துக்க நிகழ்வும் நடந்திருக்கு. ஒரு முப்பது வயதே ஆன ஒரு இளம் பெண் வந்து மின்சாரம் தாக்கி சென்னையில இறந்து போயிருக்காங்க. அவங்க வந்து ஒரு தூய்மை பணி செய்யக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லப்படுது. அவங்க வந்து அஹ், தேங்கி நின்ன தண்ணீர் அதுல வந்து கரண்ட் கம்பம் விழுந்திருந்திருக்கு. அது தெரியாம வந்து இவங்க காலை வச்சு மின்சாரம் தாக்கி உயிரிழந்துடுறாங்க. இந்த நிகழ்வு வந்து கேள்விப்பட்ட உடனே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேர்ல சென்று அஞ்சலி செலுத்துறாரு. அஞ்சலி
ஒரு வழி பண்ணுங்க. எங்க எங்க பொண்ணோட போயிட்டோம். இதோட மத்த பொண்ணுங்க எங்க குழந்தைங்களுக்கு எதை பாதிக்க கூடாது. நாங்க தான் எங்க பொண்ணை தூக்கி வாரி கொடுத்தாச்சு. மத்த பொண்ணுங்களும் தூக்கி வாரி கொடுக்க கூடாது. மத்த பேர பிள்ளைங்களும் தூக்கி வாரி கொடுக்க கூடாது.
செலுத்திட்டு அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசினது வந்து ரொம்ப உருக்கமானதா இருந்துச்சு. ஏன்னா அந்த பெண்ணுக்கு வந்து இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்து கேள்வி எழுப்பின அண்ணன் சீமான் அவர்கள், அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கணவர் வந்து ஒரு தோல் நோயால பாதிக்கப்பட்டவர். அவரால வேலைக்கு சென்று இந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. இந்த குடும்பத்தினுடைய எதிர்காலம் அப்படின்றது கேள்விக்குறியான ஒண்ணு. ஏன்னா அந்த குடும்பமே வந்து அந்த பெண்ணை நம்பிதான் இருந்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு அப்படிங்கிறத மக்கள் பிரச்சனையா மக்களோடு இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசினது வந்து உண்மையிலேயே வந்து இதுதான்டா நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய கள அரசியல்.
இப்ப இறந்து போயிட்டாங்க. இந்த பிள்ளைய ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை பாரு. இப்ப கணவர் அவர் உடல்நிலை சரியில்லை, அவருக்கு தோல் நோய் இருக்குது, அவரால் வேலைக்கு போக முடியாதுல்ல. ஒரே ஒரு மனுஷியுடைய உழைப்புல தான் இந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தது. இப்ப அவ இல்லை உயிரோட. நிலைமை என்ன?
யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் மொத ஆளா போய் இறங்கி நின்னு குரல் கொடுக்கறது அண்ணன் சீமான்ரா. யோசிக்கும் போது இந்த விஜய் சீமான் இந்த சண்டையெல்லாம் வந்து தூக்கி குப்பையில போட்டுட்டு மக்கள் பிரச்சனை மக்கள் அரசியலை வந்து நோக்கி நம்ம போறது சரியா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஆனா இப்போ வந்து ஒரு கட்டமைக்கப்பட்டுருச்சு. அண்ணன் சீமான் விஜய் அப்படின்னு கட்டமைக்கப்பட்டுருச்சு. அஹ் தவெக தொண்டர்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட அந்த மாநாட்டுல ஒரு ஆயிரம் பேர் கூடி சீமான் ஒழிக அப்படின்னு சொல்லி கோஷமிட ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்போ சீமான் வெர்சஸ் விஜய் அப்படின்னு ஒரு அரசியல் போய்கிட்டு இருக்கு. அது அதையும் நம்மளால தவிர்க்க முடியாது. சரி, இப்ப விஜய் அவர்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல ஏன் காயடிக்கப்படுறாரு? இந்த சிங்கம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சிங்கம் எப்படி எல்லாம் சமூக ஊடகங்கள்ல அசிங்கப்பட்டு வருது அப்படிங்கிறத பற்றி தான் தெள்ள தெளிவா பார்க்க போறோம்.
சிங்கம் பாட்டுக்கு சுதந்திரமா காட்டுக்குள்ள இங்கிட்டும் அங்கிட்டும் ஆட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்துச்சு. பெண் சிங்கங்கள் வந்து குட்டி போடுறதுக்கு ஆண் சிங்கங்கள் உதவி பண்ணிக்கிட்டு அது பாட்டுக்கு மூடிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி மூடிக்கிட்டு இருக்கிற சிங்கத்தை வேலியில போற ஓணானை தூக்கி வேட்டியில விட்ட கதையா காட்டுல இருந்த சிங்கத்தை கொண்டு வந்து இவர் நாட்டுல சொல்றாராம். நாட்டுல சொல்லி இன்னைக்கு இருக்கிறவன் பூரா சமூக ஊடகங்கள்ல சிங்கத்தை தூக்கி போட்டு பொல பொல பொலன்னு பொளந்துகிட்டு இருக்காங்க. சிங்கம் வந்து ஒரு சோம்பேறி, சிங்கம் வந்து பெண் சிங்கம் கொண்டு வர்ற உணவை வந்து ஆட்டையை போட்டு தின்றோம் ஆண் சிங்கம் அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆளாளுக்கு. இன்னொரு பக்கம் இந்த வடிவேல் காமெடி ஒண்ணு இருக்கும். அதாவது வடிவேல் வந்து இந்த துணி துவைக்கிற வேலை பார்த்துட்டு இருப்பாரு. வடிவேலுக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பான். ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருப்பாங்க. ஒருத்தன் டீ கடையில வெள்ளையும் சொல்லையுமா உட்காந்துருப்பான். அப்ப வடிவேல் வந்து அமைதியா தான் போயிட்டு இருப்பாரு. கூட வர்றவன் சொல்லுவான், அண்ணே என்னண்ணே உங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் வெள்ளையும் சொல்லையுமா கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கத பார்த்தா நெருடுதுண்ணே.
அண்ணே அங்க பாருங்கண்ணே.
என்னடா உட்காந்துருக்கியா? என்னப்ப
எப்படிண்ணே உட்காரலாம்? இந்த ஊர்ல உங்க மரியாதை என்ன, பவர் என்ன? உங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் வெள்ளையும் சொல்லியுமா உட்காந்துருக்கிறத பார்த்தா என் மனசுக்குள்ள ரொம்ப நெருடுதுண்ணே, நெருடுது?
என்னது
ஏய் இப்ப என்னடா பண்ணணுங்கிற நீ? நீங்க அவனுக்கு சரிக்கு சமமா உட்காருங்கண்ணே. இப்ப நான் அவனுக்கு சரிக்கு சமமா உட்காரணும் அதானே, சரி ரைட்ரா உட்காரண்டா அப்படின்ட்டு வடிவேலும் உட்காந்துருவாப்புல. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவன் சொல்லுவான், ஏய் ஒரு டீ போடு அப்படின்னோடனே கூட இருக்க வடிவேல் கூட இருக்க ஒரு ஹார்லிக்ஸ் போடு அப்படிம்பா. அதுக்கப்புறம் அவன் எடுத்து பேப்பர் படிப்பான். வடிவேல் கையில இவன் பேப்பர் எடுத்து கொடுப்பான். டேய் படிக்க தெரியாதுடா, படமாவது பாருங்கடே அப்படிம்பா. சரி படமாவது பாக்குறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு அவர் வந்து பின்னாடி சாயிர சேர்ல உட்காந்துருப்பாப்புல. அதனால அப்படி கையை அப்படி கொண்டு போய் இப்படி சாய்வான். அதே மாதிரி வடிவேலும் ஆ அப்படின்ட்டு அப்படி சாய்வாப்புல. பின்னாடி வந்து ஒண்ணும் இருக்காது. பப்பரப்பான்னு வந்து சாக்கடைக்குள்ள விழுந்துருவாப்புல.
ம்.
இந்த கதையை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த வடிவேலு வேற யாரும் கிடையாது, காட்டுல இருந்த சிங்கம் தான். அந்த சேர் போட்டு வெள்ளையும் சொல்லையுமா உட்கார்ந்து இருந்தவன் தான் புலி. அந்த வடிவேல வந்து இந்த மாதிரி வந்து புலிக்கு சமமா உட்காருங்கண்ணே அப்படின்னு சொல்லி தூண்டி விட்டது யாருன்னா இந்த விஜய். நான் செவனேன்னு காட்டுல தானடா இருந்தேன், என்ன கூட்டிட்டு வந்து இப்படி நாரடிச்சிட்டேடா,
டேய், டீ கேன்சல்.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நாரடிச்சியடா அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த காட்டுல இருக்கிற சிங்கமும் இந்த விஜய் பண்ண வேலையில தற்கொலை பண்ணிட்டு சாக போகுது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் கொள்கைகள், கோட்பாடுகள், தத்துவம் இதுல வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சினிமா நடிகர்களுக்கும் இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கும் நிறைய கருத்து மோதல்கள் எல்லாமே இருக்கும். ஆனா இந்த விஜய் விஷயத்துல டிஎம்கே, நாம் தமிழர் கட்சி, ஏடிஎம்கே, பிஜேபி அப்படின்னு இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து, அதே போல சினிமா நடிகர்களுடைய ரசிகர்களான சூர்யா, அஜித் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள் இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து விஜயை வந்து பொல பொல பொலன்னு பொளக்குறாங்க. அதாவது இந்த ஒரு வடிவேல் காமெடியில அஹ் வடிவேலை வந்து கொட்டிடுவாங்க. வடிவேல் வந்து வார்டனா இருப்பாப்ல. எவன்டா என்ன கொட்டினது அப்படின்னு சொல்லி கேட்பாப்ல. கொட்டினவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவனை பூரா லைன்ல நிக்க விட்டுருவாங்க. லைன்ல நிக்க விட்டு இருக்கிறவன்லாம் நறுக்கு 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 நறுக்குன்னு கொட்டுவான். கொட்டுன கொட்டுல, அதாவது கொட்டின ஒருத்தனை கண்டுபிடிக்கிறதுக்கு இருக்கிறவனை பூரா கொட்ட விடுவாங்க. அதே மாதிரி விஜய் அண்ணன் வந்து மாநாட்டுல பேசின சிங்க கதைக்காக இருக்கிறவன் எல்லாம் ஒன்னா சேர்ந்து விஜய சமூக ஊடகங்கள்ல வச்சு பொல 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 பொலன்னு பொளந்துகிட்டு இருக்காங்க.
பாட்டு ஆரம்பிக்கலாம். ஆரம்பிடும்.
கைய விடுங்களா. டேய், அதே டபுள் கொட்டு அவன் தான் தப்பிக்கிறான்.
அது இந்த கொட்டு கிடையாது, வேற கொட்டு.
டேய், மறுபடியும் மறுபடியும் வலிக்கிற போய் குடுக்க தர்றாங்கடா.
கொட்டு போங்க.
டேய் இருங்கடா, ஐயோ வலிக்குதா.
அப்புறம் கண்டுபிடிக்க முடியாது.
ஐயோ டேய், என்னடா பணியார மாதிரி விக்கி இருக்கு?
இந்த விஜயுடைய மதுரை மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சிங்கம்னா எந்த அளவுக்கு மரியாதை இருந்துச்சு தெரியுமா? அதாவது யானை கிட்ட எத்தனை ஹைலைட்ஸ்ரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சிங்கத்திட்ட எத்தனை ஹைலைட்ஸ் இருந்துச்சு தெரியுமாடா? நீங்க எந்த நேரத்துல சிங்கத்தை வந்து எடுத்து பேசுனீங்களோ, இப்ப சமூக ஊடகங்கள்ல இருக்கிறவன் பூரா சிங்கத்துக்கு வந்து கருத்துற ஆபரேஷன் பண்ணி விட்டுட்டு இருக்கான். சிங்கம் எங்கெங்கெல்லாம் காயடி வாங்குச்சோ, யானை கிட்ட செருப்படி வாங்கினது,
சிங்கம் வேட்டையில கூட தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும்.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே.
அதுக்கப்புறம் வந்து சிங்கம் வந்து காட்டெருமை கிட்ட செருப்படி வாங்கினது, இது மாதிரி எங்கெங்கெல்லாம் சிங்கம் வந்து அசிங்கப்பட்டுச்சோ அவமானப்பட்டுச்சோ அந்த மாதிரியான காணொளிகளை சமூக ஊடகங்கள்ல எடுத்து போட்டு சிங்கத்தை பிரி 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 பிரின்னு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்கானுங்க. மனித வரலாறு தோன்றின காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இப்படி ஒரு அவமானத்தையும் அசிங்கத்தையும் இந்த சிங்க கூட்டங்கள் அப்படின்றது வந்து அடைந்திருக்காது. ஏன்னா ஒட்டு மொத்தமா சிங்கத்தை வந்து நம்ம பயபுள்ளைய வச்சு செதைச்சுக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இப்படிப்பட்ட அவமானத்தை ஒட்டுமொத்த சிங்கங்களும் சந்திக்கும் அப்படின்னு நான் சத்தியமா நினைச்சே பார்க்கல. உண்மையாக மானம், ரோசம், வெக்கம், மானம், சூடு, சொரணை இருக்கக்கூடிய சிங்கங்கள் உடனடியாக காற்றில் இருக்கும் ஆத்து பகுதிக்கு சென்று குதித்து தற்கொலை செய்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கம்பெனி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நான் உண்மையிலேயே ஒரு தன்மானமான சிங்கமாக இருந்திருந்தால் இந்நேரம் குதிச்சு என் உயிரை விட்டிருப்பேங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. ஆக மொத்தத்துல நீ பண்ண மதுரை மாநாடு மூலமாக சிங்கங்கள் வந்து அசிங்கப்பட்டதுதான் மிச்சம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்யறேன். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, உண்மையிலேயே கொள்கை இருக்கக்கூடிய தலைவன் மக்கள் பிரச்சனைக்காக போய் நிற்பான். கொள்கையற்ற தலைவன் வந்து ரசிகர்களை தான் உருவாக்குவான். அது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காது என்கிற விடுதலை வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.